இதனால வரக்கூடிய எதிர்விளைவுகள் அப்படின்றது வந்து இந்தியாவுல அந்த ரிசெஷன் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜாப் வந்து லாஸ் ஆகுறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குமா? லே ஆஃப்ஸ் வந்து நிறைய நடக்குமா இந்தியாவுல?
ஆஹ் ஸோ ஏற்கனவே நடந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ இது இது என்னன்னா குறிப்பிட்ட சில செக்டர்ஸ்ல வந்து இது ஸ்பர் அப் பண்ணும், இது கொஞ்சம் ஆக்சலரேட் பண்ணும்.
ஓ. ம். அதிகரிக்கும்.
ஏன்னா ஏன்னா அதிகரிக்கும். ஏன்னா இப்ப ஐடி சர்வீசஸ் இண்டஸ்ட்ரீஸ் பாத்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதோட சேர்மன்ல இருந்து நிறைய பேர் டிசிஎஸ் இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பார்த்துட்டு இருக்கோம், we are just assessing the local and international demand, அதை பேஸ் பண்ணி எங்க ஒர்க் ஃபோர்ஸோட இதை வந்து நாங்க ரீஅசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போதைக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அப்படிங்கிற போது நான் வந்து இன்னும் அவங்க ஃபுல் முடிவெடுக்கல. அதான் நான் சொல்றேன், எக்கனாமிஸ்டும் சரி, குறிப்பா இந்த இன்வெஸ்டர் சைட்ல இருந்து they are very sceptical about this move.
ம்.
Eventually India will benefit out of this if இப்போ வந்து sixty dollar per barrel crude oil இருக்கு. ஸோ செவன்டி டாலர்ஸ் மேல போகாம இந்தியா வந்து இப்ப நல்லா அந்த ட்ரேட் பார்ட்னர்ஷிப்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஒரு லாங் டேர்ம்க்கு போட்டு சார்க் நாடுகளோட எல்லாம் இன்னும் பெட்டரான ட்ரேட் ரிலேஷன்ஷிப்ஸை பில்ட் பண்ணி பண்ணாங்க அப்படின்னா India can benefit from this.
ம்.
உதாரணத்துக்கு இந்த two thousand eighteen trade war உங்களுக்கு நான் எக்ஸாம்பிள் சொன்னேன். அதுல ஜெயிச்சது யுனைடெட் ஸ்டேட்ஸும் இல்ல, சைனாவும் இல்ல, மொத்த மேனுஃபேக்சர்ஸும் வியட்நாமுக்கு போயிட்டாங்க.
ம். ஓ! ஓகே.
ட்ரம்ப்புக்கும் ட்ரம்ப்புக்கும் ஜி ஜின்பிங்க்கும் என்னன்னா, என்னடா அது நம்ம இப்படி இது பண்ணோம், கடைசியில பார்த்தா எல்லாருமே வியட்நாம் போயிட்டாங்க. ஏன்னா வியட்நாம் வந்து பயங்கரமா பலனடைஞ்சாங்க, பெருசா டாரிஃப் அவங்க போடல. அந்த ஹோம் அந்த மேனுஃபேக்சரர்ஸ், இன்டர்நேஷனல் மேனுஃபேக்சரர்ஸ் இங்கே வந்து இது பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க.
ம்.
அதனால நீங்க வியட்நாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு விழுக்காடு இம்போர்ட் டாக்ஸ் போட்டிருக்காரு ட்ரம்ப் வந்துட்டு வியட்நாம் மேல. Because அவருக்கு என்னன்னா, சோ என்னோட இதெல்லாம் நீ கொண்டு போயிட்டல டுவெண்ட்டி எயிட்டீன்ல, இரு நான் உனக்கு போடுறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பர்பஸ்ல போட்ட மாதிரி இருக்கே தவிர ஒரு லாங் டேர்ம் மிஷன்ல வந்து இது போட்ட மாதிரி இல்ல. இப்ப அவருக்கு if he has an innovative plan to அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை எக்கனாமிக் ஃபுல்லா ஃபுல்லா கொண்டு போய் நீங்க பண்ணிருந்தீங்கன்னா இது வேற மாதிரி இருந்திருக்கும்.
ம்.
ஸோ இது எந்த அளவுக்கு வந்து கை கொடுக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி, இப்ப நம்ம சவுத் கொரியால பார்த்த மாதிரி டாரிஃப் போடலாம், செக்டர் ஸ்பெசிஃபிக்கா நீங்க போடலாம், உங்களோட டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், ரொம்ப ஸ்டேபிளா அக்யூரேட்டா பீஸ்ஃபுல்லா இருக்கணும்.
ம்.
இப்ப ட்ரம்ப் வரும்போது என்னன்னா நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ் என்னன்னா, அது எப்படி சொல்றது, ரொம்ப ஒரு பாப்புலிஸ்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து அவர் எல்லாத்தையுமே அணுகுறாரு அப்படிங்கிற அவர் மேல கிரிட்டிசிசம் இருக்கு, நிறைய பேர் வைக்கிறாங்க. இப்ப எப்படின்னு சொல்லி தமிழ்ல சொன்னா எடுத்தோம் கவுத்தோங்கிற மாதிரி அதிரடியான முடிவுகள் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
சோ நீங்க டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்ல நீங்க அப்படி போறதுங்கிறது அது எக்கானமியை வந்து வேற மாதிரி பாதிக்கும் எப்பவுமே. சோ அவர் இப்படி ஒரு பேஸ் இல்லாம இது பண்றது அப்படிங்கிறது அது மத்த நாடுகளுக்கு வந்து இப்ப என்ன யுனைடெட் ஸ்டேட்ஸ் தனித்து விடப்படுதுங்க. இப்ப மத்த நாடுகள் வந்து ட்ரேட் பார்ட்னர்ஷிப்ஸ் போடும்போது யுனைடெட் ஸ்டேட்ஸ் தனித்து விடப்படுது.
ஓ!
இப்ப இன்னொன்னு, இவர் வந்து ஒரு பிளாட்டர்லி is gifting த அந்த ட்ரேட் டாமினன்ஸ் வந்து கொஞ்சம் மத்த நாடுகளுக்கு கிஃப்ட் பண்றாரு அவரு ட்ரம்ப் வந்துட்டு.
ம். ஓ! மத்தவங்களுக்கு வந்து இந்த வாய்ப்ப உருவாக்குறாரு.
ஆஹ் அந்த மாதிரி.